வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கீழ்வேல்குடி மாவீரன் மருது நினைவாக விஜி ஸ்பார்டன் சார்பாக திருப்பவனமுதூர் காவல்துறை விக்ரம் அவர்களது அன்பு தம்பி விநாயகா வெல்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் நவஜீவா அவரது செவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
தயவு செய்து பரிசு இன்னும் கொஞ்சம் ஓரமாங்க, கொஞ்சம் ஓரமா வந்துட்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பமடை ராமலிங்க தேவர் பேரன் ஆரம் மனோஜ்குமார் தமிழ்நாடு காவல்துறை அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திருப்புவனம்புதூர் சிவாகுட்டி நண்பர்களுடைய ஆட்ட நாயகன் அன்பு தம்பி விக்கி அவர்களுக்கும், அவருடன் மேலும் இணைந்து சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள முன்னாள் ஆட்ட நாயகன் இந்நாள் கதாநாயகன் அருமை அண்ணன் ஒத்தக்கை பொன்னையா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வாங்க.
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் ஏறு குலைந்து ஏங்கும். வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் வணக்குது.
இந்த கிருங்காக்கோட்டை மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பான ஒன்பது வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் கிருங்காக்கோட்டை பூமிவேல் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கிருங்காக்கோட்டை தொழிலதிபர் பூமிவேல் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பாமடை ராமலிங்க தேவர் பேரன் ஆர் எம் மனோஜ்குமார் தமிழ்நாடு காவல்துறை சார்பாக இருநூத்தி ஒன்று, மேட்டுமடை தர்மலிங்கம் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
மூளையை முறுக்கேற்றி உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா?
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீழ்மேல்குடி மாவீரன் மருது நினைவாக விஜி ஸ்பாட்டன் சார்பாக திருப்புவனம் காவல்துறை விக்ரம் அவர்களது அன்பு தம்பி விநாயகா வெல்டிங் நவஜீவா அவரது சவலை காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கள்ளல் அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தியம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில
இதற்கடுத்தபடியாக பெருமச்சேரி முருகதாஸ் அம்பலம் சார்பாக திருப்புவனம் புதூர் ஆதிமூலம் சேர்வை அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாசியாபுரம் மூர்த்தி பிரதர் சார்பாக ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு T N fifty five Pettai Philips நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கப்பு. அதற்கு அடுத்தபடியாக கள்ளராதினிப்பட்டி ஸ்ரீ ஆதினி ஐயனார் தாளமட கருப்பசாமி துணையோடு கே பி ஆர் கண்ணன் ராமாயி அவரது கருப்பு கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மாவீரன் மருது நினைவாக வாகுடி பால தண்டாயுத சுவாமி துணையோடு விஜி ஸ்பார்டன் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அப்ப ரெண்டு சுற்று அறிவிச்சாச்சு, தயவு செய்து வாடி வாசல் அருகாமல் இருந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற காளை திருப்பவனமுதூர் ஸ்ரீ காவல்துறை விக்ரம் சார்பாக அன்பு தம்பி வெல்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் திரு நவஜீவா சார்பா நவஜீவா அவரது சவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புலிகுத்தியம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பாமட்டை ராமலிங்க தேவர் பேரன் ஆர் எம் மனோஜ்குமார் தமிழ்நாடு காவல்துறை சார்பாக இருநூத்தி ஒன்று, மேட்டுமடை தர்மலிங்கம் சார்பாக இருநூத்தி ஒன்று, கட்டிக்கோல முத்துப்பாப்பு சேர்வை பேரன் மருது கார்த்திக் நினைவாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்தால வீரத்தமிழர் வடமாடு பேரிட மாவட்ட நிர்வாகி அன்பு அண்ணன் திரு சங்கர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மேலும் கண்டனி டிஎன்இபி தவம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீழ்மேல்குடி மருது நினைவாக விஜி ஸ்பார்டன் சார்பாக திருப்பவனமுதூர் காவல்துறை விக்ரம் அன்பு தம்பி விநாயகா வெல்டிங் உரிமையாளர் சிவ நவஜீவா சார்பா நவஜீவா அவரது செவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, அப்ப தயவு செய்து தவ்வக்கூடாது. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், விதிமுறையை பின்பற்றுங்க. மாட்டு மேல தயவு செய்து யாரும் தவ்வாதீங்க. எவ்வளவு வேணா வாழை சவட்டிக்குங்க, எவ்வளவு வேணா ரவுண்ட் வச்சுக்கோங்க. தயவு செய்து மாட்டு மேல யாரும் தவிராதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா.
ஏழு வண்ண நிற ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையிர் முன்னை பின்தொடர். சீட்டியடில் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க. அப்ப.
மாட்ட விட்டுருங்க.